ஒரு குடும்ப தலைவர் என்றால் அவருக்கு கீழ் அவருடைய மனைவி, அவருடைய குடும்பத்தில் இருக்க அத்தனை பேர் பொறுப்புதாரிகள். அவர்கள் வழி தவறுவதற்கு எந்த விதத்திலும் அதை தடுப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்றால் ஒரு குடும்பத் தலைவர் அல்லாஹ்வோட பதில் சொல்ல வேண்டுமா இல்லையா? அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இதெல்லாம் வந்து இதெல்லாம் என் பெண்டாட்டிட்ட பேசினா சரிப்படாது, என் பிள்ளைங்கள்ட்ட பேசினா சண்டைக்கு வந்துருவாங்க, அவங்க இப்போ தோளுக்கு மேல உயர்ந்துட்டாங்க, பிரச்சனை இல்லை, அவங்க சண்டைக்கு வராத மாதிரி பேசுங்க, அவ்வளவுதான். சரி, சண்டையே போட்டாலும் அல்லாஹ்வுக்கு சபரோடு பேசுங்க. அவங்களை கத்தினாலும் திட்டினாலும் அல்லாஹ்வுக்கு சபரோடு துவா செய்யுங்க. அவங்களுக்கு தொடர்ந்து சொல்லுங்க. உங்களால் முடிஞ்ச அதுல அதிகாரத்தை எவ்வளவு எந்த வரம்புக்குள் பிரயோகிக்க முடியுமோ அதை செய்யுங்கள். எந்த வரம்பு உங்களுக்கு இருக்கிறது அந்த வரம்பை செய்யுங்கள், அந்த வரம்புக்கு போங்கள். ஏன்னா அல்லாஹ் சொல்ற வத்தகுல்லா மஸ்ததஅது, உங்களால் இயன்ற வரைக்கும் முடிந்த வரைக்கும் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். எவ்வளவு அல்லாஹ்வுக்கு அஞ்ச முடியுமோ, எவ்வளவு தூரம் உங்களால் முடியுமோ முடியுங்கள். முதலில் நாம் அதற்கு முன்மாதிரியா இருக்க வேண்டும். நாம் அதை வெறுக்கிறோம், அதை விட்டு விலகுகிறோம். நாம் எடுத்து சொல்ல வேண்டும், புரிய வைக்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும், தலீம் செய்ய வேண்டும். வீட்டுக்குள் குர்ஆன் சுன்னாவுடைய அறிவை பரப்ப வேண்டும். அவர்களுக்கு நல்லோர்கள், கல்வி உள்ளவர்களுடைய தொடர்பு, அந்த கல்வியோடு உள்ள தொடர்பை ஏற்படுத்த வேண்டும். பயானுக்கு அழைச்சிட்டு வரணும், ஜும்மாவுக்கு அழைச்சிட்டு வரலாம். இன்னைக்கு எத்தனையோ ஒரு சினிமா தான் இன்று தலைப்புன்னு தெரிஞ்சிடும். உங்களுடைய மனைவிகள் இந்த தலைப்பு தான் தெரிந்து உங்க மனைவி அழைச்சிட்டு வந்தீங்களா? யோசிச்சு பாருங்க. அப்படி யோசிங்க. ஆ, இது தலைப்பு கேட்கணும் பிள்ளைங்க. பிள்ளைங்களை அழைச்சிட்டு வந்தீங்களா? அல்லது ஒரு நண்பன் இருப்பான், நீங்க அதை விட்டு விலகி இருப்பீங்க. ஒரு நண்பன் இருந்திருப்பான், அவன் ஒரே சினிமா பைத்தியமா இருந்துகிட்டு இருக்கிறான். அவனை வாப்பான்னு சொல்லி கூட்டிட்டு வந்தீங்களா? இதுதான் தாவா, அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறது. யாருக்காக செய்யறோம்? ரப்புக்காக. ஏன்? ஒரு முஸ்லீம் எப்படி இருக்கணும்னு நாம் தெரிஞ்சிருக்கிறோம். முஸ்லீம் இப்படி இருக்கணும், இன்னொரு முஸ்லீம் அப்படி இல்லையா? அந்த முஸ்லீமுக்கு இந்த முஸ்லீம் வழிகாட்டணுமே. ஒரு மேடையில் நின்று பயான் செய்வதோ தாவா என்று நினைத்தீர்களா சகோதர சகோதரிகளே? அத்தாவத்து இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்பது என்பது உங்களிலிருந்து, உங்கள் வீட்டிலிருந்து, உங்களுடைய பிள்ளை, உங்கள் மனைவி, மக்கள், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர், உங்களுடைய தெரிஞ்ச நண்பர், உங்க வியாபாரத்தில் வந்திருக்க உங்களுடைய கஸ்டமர், யாரா இருக்கட்டும், அல்லாஹ்வின் பக்கம் அவங்களை அழைக்கலாம். ஒரு நன்மையை ஏவலாம், ஒரு தீமையை தடுக்கலாம். அழகான முறையில் செய்யணும், அவ்வளவுதான். அழகான முறையில் செய்யணும். டேய் உனக்கெல்லாம் அறிவு இருக்காடா, உனக்கு அப்படியாடா, நீ உனக்கெல்லாம் மூளை இருக்காடான்னு பேசுறது இல்லை. அப்படி பேசக்கூடாது. சிந்திச்சு பார், இது இது அல்லாஹ்வுடன் பாவம் இல்லையா? இது நினைத்து பார். இது அலட்சியம் கடைபிடிக்கிறாயே, நாளைக்கு அல்லாஹ்ட்ட என்ன பதில் சொல்லுவாய் நினைத்து பார். நீ பார்ப்பது என்ன, நீ கேட்பது என்ன, இது ஹராம். இதை சொல்லி புரிய வையுங்கள் சகோதர சகோதரிகளே. இதுதான் தாவா.
இதற்கு ஒரு முஸ்லிம் முயற்சி செய்வது இதில் மட்டுமல்ல, முதல் தௌஹீதிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். அல்லாஹ் என்றால் யார் என்று சொல்லுங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் மனைவிக்கு பேசுங்கள் அல்லாஹை பற்றி, அவருடைய உயர்ந்த அவருடைய பண்புகளை பற்றி, சிஃபாத்தை பற்றி பேசுங்கள், தௌஹீதை பேசுங்கள், ஷிர்கை பற்றி பேசுங்கள், பித்அத்துகளை பற்றி பேசுங்கள், அதை வெறுத்ததை சொல்லுங்கள், சாட்சியாக இருங்கள், சுன்னாவுக்கு நபியின் பாதைக்கு நில்லுங்கள், நபிக்கு பின்னாடி வந்து நில்லுங்கள். இன்று என்ன நடக்கிறது? நம்முடைய முஸ்லிம் உம்மத் நடிகனுக்கு பின்னாடி போய் நிற்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு நபி யாருன்னே தெரியாது. அவர்கள் சொல்லக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு அர்த்தமே தெரியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய அர்த்தமும் தாத்பரியம், அவருடைய தாக்கம் நம்மிடம் தெரிந்திருந்தா, நமக்கு தெரிந்திருந்தா நம்முடைய உம்மத்துடைய நிலைமை இப்படி இருக்குமா? இருக்காது. இந்த உம்மத் லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்காக நிற்கும், முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்காக நிற்கும். அதுதான் உம்மா. அப்படித்தான் சஹாபா இருந்தார்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையினுடைய சீர்திருத்தத்திற்கு இந்த இடத்தில் நாம் மிக முக்கியமாக சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அடியார்களே.